வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Diwagar and then Vinoth இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனில் இந்த பிக் பாஸ் ஷோவில் நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. இப்போ ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ Diwagar வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு கேமரா முன்னாடி வந்து. எதுக்காகன்னா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் பாடிட்டு இருக்கோம் அப்படின்னா நடுவில் நீ ரிலீக்ஸ் இல்லைன்னா பாடாத, எதுக்கு திருப்பி வந்து நடுவில் வந்து அந்த மாதிரி பாடுற, அது வந்து டோட்டலாக அந்த இதையே கெடுத்துரும். ஸோ நீ நடுவில் வந்து ரிலீக்ஸ் இல்லைன்னா பாடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீ வந்து ஏதோ ஒன்று ஆக்டிங் பண்ணுற, நான் வேணுன்ட்டே வந்து சும்மா ஆக்ட் பண்ணால் உனக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல. அதே மாதிரி தான் இது, நீ பா அப்படின்னு சொன்னோடனே Diwagar வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிவார். உடனே கேமரா முன்னாடி வந்துட்டு நான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்னை தொல்லை பண்ணிகிட்டே இருக்காரு, லைக் என் ஜெட்டி எடுக்காதன்றாரு, அதுன்றாரு, இதுன்றாரு. ஸோ இதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வினோத் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா மக்கள்கிட்ட தான் இவர் ஏதோ சொல்கிறாரு என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் கேமரா முன்னாடி வந்து இந்த மாதிரி இவர் வந்து பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்கவே மாட்டேன்றாரு, அவர் மேலே தப்பு இருக்குன்னா ஒத்துக்கவே மாட்டேன்றாரு. சரி அது விடுங்க, ஏதோ ஒன்று ஆகிட்டு போகுது. பட் அவரை பற்றி நான் ஏதாவது சொன்னது உங்களுக்கு தப்பாக பட்டுச்சு அப்படின்னா மக்களே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி அங்கேயே வந்து மன்னிப்பு கேட்குறாரு. பட் இந்த மாதிரி அவரை வந்து லைக் கேட்க சொல்லுங்கள், மற்றவங்க பேசுகிறத கேட்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நடுவில் பாட சொல்லாதீங்க, லைக் இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் அவர் வந்து பண்ணுறாரு. அதை நீங்களே பாருங்கள் மக்களே, நான் ஏதோ வந்து இது தப்பு அது ரைட்டு அப்படின்லாம் சொல்லலை, நீங்களே பாருங்கள் அவர் பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வினோத் வந்து மன்னிப்பும் கேட்டுக்கிறார். இன்கேஸ் இவர் சொன்னது ஏதாவது வந்து Diwagarஐ பாதிச்சிச்சு அப்படின்னா அதை வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பும் கேட்குறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஆக்ட் பண்ணுவோம் வா, நம்ம ஆக்ட் பண்ணுவோம் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அவரை சமாதானப்படுத்தி ரெண்டு பேரும் நிறைய ஆக்டை ஒன்று போடுறாங்க. கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஏரியாவில் உட்கார வச்சிட்டாங்களா, எல்லாரையும் கூப்பிட்டு ஆக்ட் பண்ணி ஒரே கலாட்டா பண்ணிட்டாங்க இந்த ஈவினிங். எஸ், ஸோ அந்த ஆக்டிங் எல்லாம் எடுக்கப்பட்ட ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்கமிங் வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.